உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் கேட்போம்.
கேளுங்க, என்ன ரித்திக் பண்ண போறீங்க? யாரம்மா வாங்கி தந்தது? அண்ணாவா? என்னய்யா?
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K R family.
ஹாய்.
இன்றைக்கு என்னென்னு சொன்னால் நாங்கள் ரித்திக்கு என்ன செய்ய போகிறோம்டா, ஒரு ஷூவும் ஒரு பாட்டாவும் எடுக்க போகிறோம். அது சும்மா ஒரு சின்ன ஷாப்பிங் ஒன்று செய்ய போகிறோம். என்ன ரித்திக்? ம் வாங்க போகலாம், வாங்க சொல்லிவிடுங்க. வாங்க.
சொல்லுங்க அம்மா எடுத்தாலும். ஓய்,
இந்த ஷூ இருக்கு, வாங்க.
எங்க?
இந்த இந்த
அது அளவே இல்லைம்மா.
இப்ப வளர்ந்துட்டானோ?
ஓ, இங்க வாங்க வாங்க ரித்திக்.
என்ன கலர் சட்டை?
ரித்திக், ஓ ஓடியாங்க ஓடியாங்க. என்ன வேணும் பிள்ளைக்கு? என்ன பாருங்க பிள்ளைங்க செருப்பு. பிள்ளைக்கு இஞ்சால பாப்பா ரித்து, இஞ்சால இருக்கு பாருங்க. எங்க ரித்தி குட்டிக்கு இல்லையே இஞ்சால. இங்கே இருக்கு ரித்தி குட்டிக்கு வாங்கால. ஷூ வாங்க முன்னுக்கு போய் பாப்போம். அதான் அது பெருசு. எது? ம் எங்க வரீங்க ரித்திக்? பூட்டியாச்சே பூட்டியாச்சே பூட்டியாச்சே.
என்னது?
விஜி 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 கருத்து கொடுத்துருக்க ஆடிவ.
அதுல பிங்கும் அந்த கலரும் நிற்கிது.
Thank you Rithik, thank you Rithik,
எடுத்தீங்க?
ரித்திகை கொடுத்துட்டு இப்போ
அதுல பிங்கும் அந்த
thank you
வாங்கிட்டு போனா விஜி விஜி ரித்திகை கொடுத்துட்டு
கலரும் இருக்கு. அது அது கொமனா எல்லாத்துக்கும் போடலாம் தானே அக்கா?
Rithik. வளர்ந்து நீங்க விச்சிக்கு வாங்கித்தாங்க.
போட்டீங்க தானே, கொமனா எல்லாத்துக்கும் போடலாம் தானே?
அங்கே அடுத்தது
ஆ,
இந்த அது அது இந்த சோடி எடுத்தாரா?
அதே போய் கொமனா எல்லாத்துக்கும் போடலாம் தானே?
ஓய்
Thank you Rithik.
வேணுமா உங்களுக்கு? எவ்வளோவா?
எனக்கு நாவல் கடை தான் பிடிச்சிருக்கு.
நாவல் கடை பிடிச்சிருக்கு. நானூற்றி எண்பது ரூபா. இது எவ்வளோண்ணா? முந்நூற்றம்பதா? வேணுமா?
போமா
நான் போமா.
இந்த உங்களுக்கு
ஆ அம்மாக்கு ஏதாவது ஒன்று எடுத்து வந்தீங்களா ஐயா?
thank you.
ஆ ஆ ஆ ரித்து ah Rithu Rithu அம்மாக்கு எடுத்து வந்தீங்களா?
போடு போடா. Thank you Rithik, thank you
அம்மா பாவம் தானே, அம்மாக்கு பாட்டாவே இல்லை.
நீங்க என்ன பார்த்தீங்க ரோஸ் கலர்ல?
thank you Rithik. காணும் காணும்
ஆமா
நான் ரோஸ் கலர்ல கலர் இருக்கான்னு
பெரியம்மா
காணும் ஐயா.
கேட்டேன்.
பெரியம்மா
பாத்தீங்களா? இந்த இங்க பாருங்க, என்ன பொம்பளை புள்ளைய என்ன பொம்பளை புள்ள எடுத்துறது ரித்திக்கு எடுத்தரையில.
இப்படி தான் கொஞ்சம் தள்ளுங்க. இது இது கொமனா எல்லா கலரும் கலந்துருக்கு.
இப்படி
ஆ
காணும் ரித்திக், காணும் காணும்
அக்கா இங்கே
ஆ ஆ ஆ இது இது இதை வைங்க.
காணும் ரித்திக். போடி போடு போடா மக்கா.
இதுக்கா இது எல்லா
போடு போடு. ஆ
Thank you.
கலரும் கலந்து Mix colour தானே இது?
அஞ்சு சைஸ். இதை விட
மூன்று.
ஆரத்தி கொடை.
மூன்றுல ரெண்டு.
ரித்திக் ஆனந்த் ரித்திக் வாங்க ரித்திக், நீங்க கடைக்கார்ட்ட அடி வாங்கி தர போறீங்க நீங்க.
அடி இல்ல, இப்ப இவரை விட்டுட்டு தான் நாங்க செருப்பெல்லாம் எடுத்தோம்.
பிச்சி போடு பிச்சி.
விஜி இங்க ரித்திக் இங்க ஒன்று தரேன். இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க அம்மா எடுத்து தரேன்.
பேக் எடுத்துறீங்களா? பேக் எடுத்துறீங்களா? எங்க பாப்போம்.
ஷூவை கீழே வைங்க.
அவன் கடை கடை ஓனர் அங்கேயே வந்துட்டான்.
ரித்திக் வாங்க ரித்திக், நீங்க அடி வாங்கி தர போறீங்க.
ஓடியாங்க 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 அங்க போய் பாப்போம். ரித்திக் குட்டிக்கு என்ன வேணும்?
ஓய் எது?
அதை எடுத்து பண்ணி தராம்மா. பாய்க்கா பார மாடி தரேன். இங்க அடுத்து
ஓய் எது எது
என்னையா எது வேணும்? எது வேணும்? இந்த டிப்பரோ?
அம்மா
எது
எதை எடுத்து தரது?
எதை எடுத்தாருது?
அம்மா
எது டிப்பரா? புள்ளைய டிப்பருங்க ரெடியா இருக்குண்ணா. ரித்திக் வாங்கி போடுவோம் அப்படி.
பிள்ளை இல்லையே, இப்ப பொம்பளை பிள்ளை அவன் தான் எடுத்து போகணும்.
ஓய் ஓய் ஓய்
நல்லா இருக்கணும்.
ஓய் என்ன தங்கம் எடுத்தாரதா? ஓய் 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 ஆ ஓய் இதை எடுத்தாருதா தங்கத்துக்கு? அக்கா இதை எடுத்து தரையாமக்கா.
எது ஐயா?
டிப்பர் டிப்பர்
இது ஐயோ, அது மூவாயிரத்தி தொண்ணூறு டாலரா?
தம்பிட்டு இப்படி இருக்குல்ல?
எது இதா?
அதுதான் அதுதான். எது தங்கம்?
இது என்ன இல்லை தம்பி,
டிப்பர்.
எவ்வளவு சொல்லுங்களேன்.
இது உங்களுக்கு அக்கா டிஸ்கவுண்ட் இருக்குது. அடித்த ப்ரைஸ்ல இருந்து உங்களுக்கு
பாருங்க பாருங்க பாருங்க.
ஓய் ஓய் இதா இதா இந்தாங்க.
இதை விட சின்னது இல்லையோ தம்பி?
எது அக்கா இதை பிடிங்க வரேன். எது எது வேணுமா உனக்கு? எது வேணும்?
அதுதான் இந்த அந்த மாமா காட்டு.
தூக்கி அவர் இப்போ எடுத்தா தான் இருக்குது. திறவா கையில் ஆ ரெடி தான் கொண்டு
எது?
இது பாருங்க வர
வந்து.
எது?
பாருங்க பாருங்க, எவ்வளோ என்ன போடுவீங்க? இது
உங்களுக்கு இல்லை இல்லை.
எவ்வளோ போடுவீங்க கடைசி? பாருங்க சார்.
பார்த்து சொல்கிறேன் வாங்க. ஓகே என்ன தம்பா நல்லா இருக்கேன்.
இதான் இருக்கு.
ஒரு விளையாடலாம். எடுக்கணும் இல்லை உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் கேட்போம்.
கேளுங்கண்ணா, இது எவ்வளோ கடைசி போடுவாங்க தம்பி?
ஐயோ
ரித்து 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 ரித்தி, இங்கே அம்மா பிள்ளைக்கு சின்ன மடி தார.
இங்கே வாங்க, இங்கே உங்களுக்கு இருக்கு. இந்த வாரம்
ஐச்சோ இது இஞ்சால காட்டுங்க. இது ரித்தி குட்டிக்கு.
இங்க பாருங்க ரித்திக்கு எது வேணும்?
இது அது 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 மூ
தடிச்சாங்க இல்ல இந்த அக்காக்கள் எடுத்தாங்க.
அவர் அவர் ஆசைக்கு பேக்கெட் பண்ணி வச்சுக்கணும். ரித்து வேற ஏதாவது வேணுமா? ரித்து விடுங்க விது, அவனுக்கு ஏதாவது வேற ஏதாவது வேணும்.
என்ன பிரைஸ் தானே? என்ன பிரைஸ் தான்டா?
எப்படிங்க போகணும்? இதை பிடிங்க, அவ அவனை தள்ளுங்க.
எடுத்து கொடுங்கக்கா. அதாவது
யாருக்கு
என்ன
என்ன ரெண்டையும்
ஆப்பு தான் புள்ள இருக்கு.
அப்போ ஏதாச்சும் இதுன்னா நாங்கள் இப்படிதான் உங்களை மாட்டி விடுவோம்.
கொஞ்சம் தலையெழுத்து விரட்ட.
என்ன வேணும்? இது வந்துட்டா இதுல? ஆ ஓய் ஓய்,
பெரியம்மா எடுத்து கொடுங்க பெரியம்மா.
உங்களையே நாசமாக்கிடுவேன்.
என்ன ஏன் நாசமாக்கிறீங்க தெரியுதானே? ஆ ஓய்,
ஐயம்மா, சித்திக்கு ஏதாவது வாங்கி கொடுத்த மாதிரி அது வாங்கிட்டாங்க இது.
நான் வேண்டியே கொடுக்கலம்மா,
அப்ப
நான் வேண்டியே கொடுக்கல அவனுக்கு.
பெரியம்மா சித்திட்ட கலங்க, சித்திட்ட.
எது சித்தி? அது அவங்களோட அம்மா. அது ஐவா ஐவா சித்தி.
ஐயோ
ரித்திகுடி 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 ரித்திக்
ரித்திக் ரித்திக்,
வாங்க ரித்திக், அதை எடுத்துட்டு வாங்க, பிள்ளைக்கு வேறு தரேன். வாங்க.
பிள்ளைக்கு என்ன வேணும்? ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வரணும்.
ம், ஏதாச்சும் ஒன்று எடுங்க, அம்மா எடுத்து தராவா.
விடுங்க அஸ்மி, அவன் ஏதாவது ஒன்று எடுக்கட்டும். எடுத்துட்டு வாங்க.
ஐயோ, ஒன்று ஒன்று விழுதக்கா.
இங்கே வாங்க, அச்சு அச்சு வாங்க, அவனை எடுத்துட்டு வாங்க. ரித்திக் எடுத்துட்டு வாங்க. ஏதாவது ஒன்று எடுங்க பிள்ளைக்கு. இங்கே இங்கே இருக்கு, இதுக்குள்ள ஏதாவது ஒன்று எடுங்க. என்ன வேணும் எடுங்க, ஒன்று எடுங்க, ஒன்று எடுங்க.
ரித்திகுடி.
எல்லாம் பெருசாக தான் இருக்கும் போல.
ம் நீங்க எடுங்க, ஏதாவது ஒன்று எடுங்க பிள்ளை. ஓய்,
பட்டு பட்டு
ஆ பஸ்ஸா?
அது பஸ் இல்லை ஐயா,
பட்டு
இது பஸ் இல்லையே.
அது என்னது?
எது இதா? இது அந்த சீமெந்து குலைக்கிறவா?
ம் ம் அதுதான் அவனுக்கு வேணும் மேம், சீமெந்து குளிக்கிறவா.
இது எவ்வளோண்ணா?
ஓ உங்களுக்கு இதா? ஆ ஓகே ரைட் மாமா.
இது எவ்வளவு? அது எவ்வளவு?
இதா
இது வேணாமா?
இது தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா.
இது
ரெண்டு மடங்கு ப்ரைஸ் தான் நினைக்கிறேன். தொள்ளாயிரம் ரூபாய்.
சொல்ல வேண்டாம். இதை இதை வடித்துடா ரித்தி, இது வரட்டாமா? வடித்துட்டா உடைச்சு தரட்டா?
என்னடா
ஆ தாங்க தம்பி.
இது கிஃப்ட் கிஃப்ட்.
கடைசியாக இருக்க வண்டி இருக்கு.
ஓ மாட்டி விடுறோம் போடுறோம் அவன் நிக்க தண்டி மாட்டோம்.
ஓய், இந்த இதை இதை பேக் இதை தாங்கண்ணா.
திரட்டா இதை பிள்ளைக்கு?
ஓ தாங்க.
ஓகே ஓகே,
ஆ உடைத்தாங்க, உடைங்க. ஆ
உடைச்சி திரட்டா. சரி சார்.
ஆ சின்ன பேக்.
அண்ணா சரி அண்ணா, இந்த வேற எடுக்க இல்லையா?
இல்லை இல்லை,
அந்த பபிள்ஸ் எடுத்து கொடுங்க முட்டை வருது.
அதுக்கு தான் தம்பி என்ன உண்டு. இந்தாங்க பேக்.
ஆ இது மேடம் அவளுக்கு ரைட் ஓகே அக்கா. இது மாமே
அதே மாதிரி
அது எனக்கு இல்லை, அது அஞ்சு சொல்லுங்க. இது மட்டும் அதே மாதிரி
ரித்திக் எனக்கு தெரியாம கூட்டிட்டு வாங்க. அவன் ஒன்றுண்டா போய் விளையாடுறான்.
ஹலோ. ஓ சாரி அக்கா. பொறுங்க வாரம்.
எண்பது.
ஆமா வாங்க வாங்க பெரியம்மா. இங்க அங்க அச்சு போய்
ரித்திக் இங்க பாருங்க டிப்பர்.
எப்படியாச்சு என்ன ரிப்பேர் பண்ணிட்டாங்க.
வாங்க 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 போ.
ஓடியாங்க ஓடியாங்க, ரிப்பேர் பண்ண. இந்தாங்க
அக்கா சின்ன பிள்ளைங்க கடைக்கே உங்களை கூட்டி கொண்டு வரக்கூடாது அம்மா.
நாங்க போயிட்டு வரோம். இங்க பாருங்க இப்போ.
அதுக்குள்ளே ரித்தி இப்படி பிச்சி கெடுத்ததா சரி.
ஐயா நான் வந்து சுத்த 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 போகிறேன்.
அசு வாங்க, அடிக்க போறாங்க புடிச்சு. வாங்க வாங்க வாங்க.
சச்சி
டிஎஸ்ஐ
வானுங்க சுத்திட்டு.
என்ன ரித்திக் பண்ண போறீங்க? என்ன ரித்திக் பண்ண போறீங்க? ஆ
எங்க எங்க
ரித்து
இந்தாம்மா அது.
அவனுக்கு அது வேணாம், இதுதான்.
இங்க வாங்க ஐயா பாப்போம்.
அண்ணா அது அவசரம் ஒரு ஒன்று கொடுக்கணும். அதை விட குடும்ப டஸ்ட் நடக்காங்க மூணு ரோட்டை
ஏழு. ஆ இதை காட்டிட்டு போட்டு காட்டுங்க.
போடுங்க ரித்திக்.
போட்டு காட்டுங்க.
அப்ப பிள்ளைக்கு உடைத்தார. ஆ இதை போடுங்க. இதை இதை போடுங்க, இதை போடுங்க, இதை போடுங்க.
நீங்க என்ன கொண்ட வீடியோ
இந்தாங்க.
வாங்க.
ஆ ரைட்.
ரித்திக்
வித்தி
ஓய்
மஸ்மிக்கும் ஒரே மாதிரி இருக்கு.
இது எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
ஆ தரு.
ம்
வா வடிவா பிடிக்கண்டா.
இதை வச்சு போட்டு ஒன்பது சரி.
ஆ
வடியா இருக்குல்ல? எவ்வளவா?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு வச்சுக்கோங்க.
ஒரே இருக்கா?
ம்
ஒரே மாதிரி இருக்கு ரெண்டு பேரும்.
ம் ஆ இங்கே இருங்க. வாவ்.
என்ன நீங்க சின்ன பிள்ளை மாதிரி சொல்றீங்க? வடியா இருக்கு. இது நல்லா இருக்கு. அவனுக்கு எடுக்கணும்.
ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
நான்
அதை போடுமா
லக்ஷ்மிக்கும் ரித்திக்கும் ஒரே மாதிரி.
ஆனால் கழுவணும் சரி, எடுத்து கொடுக்குற சரி, கழுவி வைக்கணும்.
ஒரே மாதிரி.
போட்டா பிறகு ஏன்னா ஓமனை தான்.
மஞ்சள் எடுப்போமா? மஞ்சள்.
ம்.
ஏழு கூலைக்கு
ரித்திக்
வெட்டு மட்டும்.
இங்க பாருங்க. வாவ். ஆ காட்ட போறேன் காட்ட போறேன் காட்ட.
ஓய்,
என்னைய பாத்தீங்க?
அப்படியே சின்னல்ல இருந்த மாதிரியே இருக்குங்க.
சின்னெல்லாம் கருப்பா இருந்துருக்கீங்க, இப்போ வெள்ளையா இருக்கிறீங்க.
ஓ, அதான் வித்தியாசம்.
என்ன ரித்திக்கு இன்னொரு பாட்டான இருப்போம். மஞ்சள் மஞ்சள் கலர்ல இதை காட்டுங்க.
ரைட். ஏனடா அத்தைக்கு டேய்
ரித்திக் அந்த
குரங்கு
ஷார்ட்ஸ் போட்டு காட்டு. அந்த ஷார்ட்ஸ் போட்டு காட்டு.
குரங்கு ரித்தி. என்னது என்னது ஐயா?
என்னது
இல்லாத
குரங்கு.
ரித்திக், ரித்து பாட்டா ஓகேவா? ஓகேவா பாட்டா?
விஜயாக்கான்னு சொல்லணும். இந்த பேக் யாரம்மா வாங்கி தந்தது?
ஐயா இல்ல இல்ல
தாத்தா கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்கேன்.
வர வச்ச மட்டி வர வச்ச மவன் என்னய்யா?
அது என்ன பதினாலு சக்கரம் வருங்க.
பக்தி வர வச்ச பக்தி வர வச்ச.
அப்ப என்னது?
என்னது என்னய்யா? எந்த அம்மாவா?
இல்ல இல்ல, நீங்க போய் சொல்லாதீங்க, அவன் அப்படி சொல்லவே இல்ல.
ஆட்டம்மாயா?
பிச்சித சீ நீங்க.
பார்த்தீங்கன்னா நான் ரித்திக்கு டிப்பர் ஒன்றும் என்னய்யா ஷூவும் பாட்டா மட்டும் கொடுத்தது. அச்சு பாக்கி இது ஒன்று வேண்டி கொடுத்தேன். அச்சு பாப்பா மற்ற பேக் என்னோட பேக் கொண்டு இருந்தாங்க.
எந்த சொல்லுங்க.
எந்த பாப்பி என்னது பாப்பிங் எங்க அது எங்க அது?
பாப்பிங் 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 அத காணையில அந்த
அது அங்கே உள்ளுக்க உள்ளுக்க உள்ளுக்க.
எந்த
ஓகே. ஆ ஆ சரி, உள்ளுக்க உள்ளுக்க. நான் சொன்ன மாதிரி ரித்திக்குடி ஒரு சின்ன ஷாப்பிங் முடிஞ்சது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் மாதிரி வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் PKR family. பாய் சொல்லிடுங்க ரித்திக்.
பாய் பாய்.
பாய்.